அழகான மழை காண மனம் மகிழுதே. சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. புவனங்களாலும் அண்ணாமலையே புவனங்களாலும் அண்ணாமலையே உனது விழிகளில் காணும் பொழுதிலே மாறிடுதே, மனம் மாறிடுதே. அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே. அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே. ஓம் நமச்சிவாய நமகே, ஓம் நமச்சிவாய நமகே. ஓ ஓ ஓ ஓ.
ஓம் சக்தி, ஓம் சக்தி. ஈரேழு பதினான்கு லோகம் சென்று ஈ எறும்பு முதல் எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவராசிகளுக்கு பணியிழந்து இத்தனை கைலாகில் விட்டிருக்கின்றோம். பூலோகத்தில் யுகங்கள் நான்கு, நான்குகத்தில் திரேதா, கிரேதா, துவாபரி எனப்பட்ட மூன்று யுகங்கள் முடிந்து நான்காவது யுகம் கலியுகம் நடந்து கொண்டிருக்கின்றது. கலியுகத்திலே நீதி அழிந்து விட்டது, அநீதி தலைவிரித்தாடிக் கொண்டிருக்கிறது, தர்மம் அழிந்து விட்டது, அதர்மம் தலைவிரித்தாடிக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக தென்பகுதி தெலுங்காபுரி சீமை கூப்பாற்றி பள்ளம் கோபுரை கத்தளபடத்தில் மகிஷா சுரனாகப்பட்டவன் ஆண்கள் அழித்து ஆலயங்கடித்து பெண்களின் கற்பை சூறையாடி வருகின்றார். மகிஷா சூரனாகப்பட்டவன் அன்றொரு நாள் எம்மை நோக்கி கடந்து இருந்து கொண்டிருந்தான். அப்பொழுது யான் தோன்றி, சூரனே சூரனே உமக்கு என்ன வர வேண்டும் என்று கேட்க சூரன் கூறுகிறான், மரணமில்லா வர வேண்டும் என்று. பூலோகத்தில் பிறப்பொன்று இருந்தால் இறப்பு நேரிடும் தெரிவிக்க சூரன் கூறுகிறார் கூறுகிறார் இறப்பு நேரிட்டார் ஒரே கருவில் கருவில் ஏழு பெண் குழந்தைகள் பிறக்க வேண்டும். ஏழு பெண் குழந்தைகளும் ஏழு ஒரு எல்லை தெய்வங்களாக வர வேண்டும். ஏழு ஒரு எல்லை தெய்வங்களாக அமர்ந்து ஒரே உருவம் பெற்று அழித்தால் மட்டும் அழிக்க நேரிடும் என்று சாபத்தை பெற்று சென்றான் அவன். பெற்று சென்ற காரணத்தினால் ஆண்கள் அழித்து ஆலயங்கள் அடித்து பெண்களின் கற்பை சூறையாடி வருகின்றார். அன்னமனை அழிக்க வேண்டும் என்றார். சக்தி தாயுள்ளம் கொண்ட நீ பூலோகத்தை பார்.
சுவாமி.
பூலோகத்தில் குறிப்பாக தென்பகுதி தெலுங்காபுரி சீமை கூப்பாட்சி பள்ளம் கோபுரை கத்தாபுரத்தில் மகிஷாசுரனாகப்பட்டவன் ஆண்கள் அழித்து ஆலயங்கள் அடித்து பெண்களின் கற்பை சூறையாடி வருகின்றார். அன்னவனை அழிக்க வேண்டும் என்றார். பூலோகத்தில் நூத்தி ஏழு பிறப்புகள் முடித்த நிலையில் நூத்தி எட்டாவது பிறப்பாக பூலோகத்தில் மானிட பிறப்பாக பிறக்க வேண்டும். சக்தி சக்தி
ஹல் ஹல் சுவாமி சுவாமி கைலாச நாதா, எலையாலும் ஈசா, உலகாலும் பரம்பொருளே, எமையாலும் நாயகா, முக்கனுடையோனே, மூல பரம்பொருளே, என்ன தெரிவித்துக் கொண்டிருக்கின்றீர்கள் சுவாமி? இந்த பூலோகத்தில் சாதாரணமாக மானப்பிறப்பாக பிறந்த ஒருவன் தாங்களிடம் சாகாத வரத்தினை வாங்கிவிட்டோம் என்ற ஆணவத்தில் ஆண்களை கண்டால் கருவறுப்பதும் பெண்களை கண்டால் அவர்களை கற்பை சிறையாடுகிறான். அவன் அழிய வேண்டும். அவன் அழியக்கூடிய நேரம் வந்துவிட்டது. அதற்காக இந்த பூலோகத்தில் நான் மாத பிறப்பாக பிறக்க வேண்டுமா? அப்படி என்றால் எங்கு பிறக்க வேண்டும், எப்படி பிறக்க வேண்டும், எவர் குடியிலே பிறக்க வேண்டும், அங்கு பிறந்து நான் என்ன செய்ய வேண்டும் சுவாமி?
எங்கு பிறக்க வேண்டும், யாரிடத்தில் பிறக்க வேண்டும் என்றால் கோட்டமலை ஆளக்கூடிய கோட்டை பெருமாளுக்கும் கோட்டை கருப்பாய் தம்பதிக்கு ஒரே கருவில் ஏழு பெண் குழந்தையாக பிறக்க வேண்டும். சக்தி ஏழு பெண் குழந்தைகளாக பிறந்து ஏழு ஒரு எல்லை தெய்வங்களாக அமர வேண்டும். எங்கெங்கு அமர வேண்டும் என்றால் முதல் பிறப்பாக நார்த்தாமலை எல்லையில் நார்த்தாமலை முத்து மாரியாக பிறக்க வேண்டும் சக்தி.
கூறுங்கள் சுவாமி.
இரண்டாவது பிறப்பாக திருமப்பூர் எல்லையில் திருமப்பூர் முத்து மாரியாக பிறக்க வேண்டும். மூன்றாவது பிறப்பாக கொன்னையூர் எல்லையில் கொன்னையூர் முத்து மாரியாக பிறக்க வேண்டும். நான்காவது பிறப்பாக இருதுரப்பட்டி எல்லையில் இருதுரப்பட்டி முத்து மாரியாக பிறக்க வேண்டும். ஐந்தாவது பிறப்பாக வைத்தூர் எல்லையில் வைத்தூர் முத்து மாரியாக பிறக்க வேண்டும். ஆறாவது பிறப்பாக கண்ணபுரம் எல்லையில் கண்ணபுரம் முத்து மாரியாக பிறக்க வேண்டும் சக்தி. ஏழாவது பிறப்பாக சமயபுரம் எல்லையில் சமயபுரம் முத்து மாரியாக பிறக்க வேண்டும் சக்தி. இப்படிப்பட்ட ஏழு பிறப்புகள் பிறந்து ஏழு ஒரு எல்லை தெய்வங்களாக அமர்ந்து ஒரே உருவம் பெற்று மகிஷாசுரனை அழிக்க வேண்டும் தேவி.
சுவாமி, அப்படி என்றால் இந்த பூலோகத்தில் நான் எப்பொழுதெல்லாம் மானப்பிறப்படிக்கின்றேனோ அப்பொழுதெல்லாம் எனக்கு பக்கத்துணையாக யாரையாவது அனுப்பி வைப்பீர்கள். இந்த முறை யாரை அனுப்பி வைக்கப் போகிறீர்கள் சுவாமி?
உனக்கு துணையாக அழகர் மலை பதினெட்டாமடி பெரிய கருப்பனும் கொல்லிமலை சின்ன கருப்பனும் உனக்கு துணையாக வருவார்கள்.
மூவரும் சென்று மகிஷாசுரனை அழிக்க வேண்டும் தேவி.
சுவாமி, அப்படி என்றால் இந்த உலகத்தில் நீதி இல்லை, நேர்மை இல்லை, நியாயம் இல்லை, தர்மம் இல்லை, அதர்மம் நடந்து கொண்டிருக்கின்றது, அநீதி நடந்து கொண்டிருக்கின்றது. தெய்வ சக்தி என்றால் என்ன என்பதே தெரியாமல் போய்விட்டது. அப்படி இருக்கும் காலகட்டத்தில் இந்த கலி யுகத்தில் அந்த அரக்கனை எப்படி சுவாமி அழித்து வருவது?
இதோ பூலோகம் செல்கின்ற வேளையில் ஏழு கரகத்திற்கு முயற்சித்தை கொடுக்கின்றேன். சென்று மகிஷாசுரனை அழிக்க வேண்டும். சென்று வருவாய்.
அப்படியே ஆகட்டும் சுவாமி. சுவாமி.
மைந்தர்களே, தொண்டு சிறக்க போருள் நல்லாசிகள்.
அப்படியாகட்டும்.
தாயளவள் பூலோகத்தில் மாயப்பிரப்பாக பிறக்க போகும் என்பதற்காக ஏழு கரகத்தை வைத்திருக்கின்றோம்.
அப்படியா?
ஏழு கரகத்திற்கு முயற்சித்தை கொடுக்க வேண்டும்.
ஆகட்டும் தந்தையே.
அருள் சக்தி அழைக்க வேண்டும் மைந்தர்களே.
அப்படியாகட்டும் தந்தையே. ஹலோ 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 ஹலோ. அன்பு சார்ந்த சார்ந்த நாடக கலா ரசிக பெருமக்களை பெருமக்களை இப்பொழுது நமது ஊர் எல்லைகளை ஏலூர் எல்லை மாரியம்மனையும் நமது மந்தையில குடிகொண்டிருக்கக்கூடிய அனைத்து தெய்வங்களையும் தெய்வங்களையும் அருளாக அழைக்கக்கூடிய நேரம். தாகி உமையவளை வேப்பிலைக்காரி விளையாடு பத்தினி ஆயிர கண்ணுடைய மகமாய் ஓடி பார்த்தாயே அருள் கொடுக்கும் அன்னையே அன்னை உமையவளே ஆதிபரா சக்தியே வேப்புலை காரியம்மா இங்கிருக்கும் மக்கள் அனைவரையும் கொண்டு நினைக்க செய்வாயடி மகமாயே. ஓடி வா தாயே.
தாயே.
நார்த்தமலை எல்லையிலே எல்லையிலே நீதான் குடிகொண்ட முத்துமாரி ஓடி வாமா. நார்த்தமலை எல்லையிலே எல்லையிலே காவல் கொண்ட முத்துமாரி ஓடி வாமா. நார்த்தமலை எல்லையிலே எல்லையிலே நீயும் குடிகொண்ட முத்துமாரி ஓடி வாமா. நார்த்தமலை எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி தாயே பெரியம்மா காப்பவளே காப்பவளே தாயே பெருவட்ட மகமாயே ஓடி வாமா. பெரியம்மை காப்பவளே காப்பவளே தாயே பெருவட்ட மகமாயி ஓடி வாமா. திருவப்பூர் எல்லையிலே எல்லையிலே நீயும் முத்துமாரி ஓடி திருவப்பூர் எல்லையிலே எல்லையிலே தாயே பெருவட்ட மகமாயி ஓடி வாமா. காப்பவளே காப்பவளே நீயும் பெருவட்ட மகமாயே ஓடி வாமா. முதட்டமை காப்பவளே காப்பவளே தாயே பெருவட்ட மகமாயி ஓடி வாமா. கொன்னையூர் மந்தையிலே மந்தையிலே நீயும் குடிகொண்ட முத்துமாரி ஓடி வாமா. கொன்னையூர் மந்தையிலே மந்தையிலே தாயே குடிகொண்ட முத்துமாரி ஓடி வாமா. அம்மையாக அம்மையாக இன்று மக்களை காப்பவளே ஓடி வாமா. நம்மை காப்பவளே காப்பவளே தாயே
பொறுமை பொறுமை சாமி.
ஓடி வாமா.
ஏய் இருந்தனப்பட்டி எல்லையிலே எல்லையிலே வாழுகிற முத்துமாரி ஓடி வாமா.
பொறுமையா பொறுமையா பொறுமையா. என்னப்பட்டு எல்லையிலே எல்லையிலே தாயே பேருவட்ட மகமாயி ஓடி வாமா.
தாயே மணல் வாரி அம்மையாக அம்மையாக இந்த மக்களை காப்பவளே ஓடி வாமா.
அம்மையாக அம்மையாக தாயே பெருவட்ட மகமாயி ஓடி வாமா.
ஏய் வயிற்றூர் வந்தாயிலே வந்தாயிலே தாயே வாழுகிற முத்துமாரி ஓடி வாமா.
வயிற்று வந்தையிலே வந்தையிலே தாயே பெருவட்ட மகமாயி ஓடி வாமா.
தாயே வயிற்றம்மா காப்பவளே காப்பவளே நீயும் பெருவெற்ற மகமாயி ஓடி வாமா.
வைத்தமை காப்பவளே காப்பவளே பெருவட்ட மகமாயி ஓடி வாமா.
ஏய் வெள்ளிக்கிழமையிலே கிழமையிலே தாயே துள்ளி பிறந்தவளே ஓடி வாமா.
வெள்ளிக்கிழமையிலே கிழமையிலே துள்ளி பிறந்தவளே ஓடிவாமாலே.
கையிலெடுத்து கையிலெடுத்து தாயே விளையாடி வாரும் அம்மா வாரும் அம்மா.
தாயே வேப்பிலைய கையிலெடுத்து கையிலெடுத்து தாயே விளையாடி வருபவளே ஓடி வாமா.
அங்கார கொண்ட தெய்வம் கொண்ட தெய்வம் தாயே ஆடி வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா.
அங்கார கொண்ட தெய்வம் கொண்ட தெய்வம் தாயே
ஓடி வாமா தாயே ஓடி வாமா உத்தமைய பத்தினியே ஓடி வாமா.
ஓடி வாமா தாயே ஆடி வாமா ஓடி வாமா.
தாயே அஞ்சுதல நாக போலே ஆடி வர வேண்டும் அம்மா.
நாகம் போலே வேணுமாமா.
அஞ்சுதல நாக போலே வடபடி வாரும் அம்மா.
நாகம் போலே வேணுமாமா.
தாயே மஞ்ச முகத்தழகி ஆடி வர வேண்டும் அம்மா.
பிறந்தவளே வேணுமாமா.
ஏய் உப்பு முகத்தழகி தாயே ஓடி வர வேண்டும் அம்மா.
பொட்டழகி வேணுமாமா.
ஏய் ஓடி வாமா தாயே ஓடி வாமா உத்தமைய பத்தினியே ஓடி வாமா.
ஓடி வாமா தாயே ஆடி வாமா உத்தமைய பத்தினியே ஓடி வாமா.
ஓடி வாமா தாயே ஓடி வாமா உத்தமைய பத்தினியே ஓடி வாமா.
ஓடி வாமா தாயே ஆடி வாமா உத்தமைய பத்தினியே ஓடி வாமா.
எல்லாம் அப்படியே கைதட்டுங்க மக்களை, கைதட்டுங்க கைதட்டுங்க. எல்லாரும் ஜோரா கைதட்டி ஆரவாரம் செய்யுங்க. ஆத்தாளுக்கு பிடித்தது குலவ சத்தம் கும்மி சத்தம் தான். அதனால எவ்வளவு தூரம் கைதட்டி ஆறாவரம் செய்யணுமோ அவ்வளவு தூரம் நம்ம குடும்பத்துக்கெல்லாம் நல்லது. அது மட்டும் இல்லாமல் அந்த பெரிய சாமி கிட்ட இருக்க கரகத்தை ஒண்ணு வாங்கி அந்த குழந்தைகிட்ட கொடுங்க.
போ சாமி,
கொடு சாமி, வா முன்னாடி வா சாமி. இந்த அந்த பெரியம்மா கிட்ட இந்த பெரியம்மா கிட்ட இருக்க கரகத்தை வாங்கி கொடுங்க.
அப்படியே அந்த சின்ன பிள்ளை கொடு. இந்த கரகத்தை வாங்கி அப்படியே சின்ன பிள்ளை கொடு.
இந்த அம்மாட்ட அம்மாட்ட வாங்கி அந்த குழந்தைகிட்ட கொடு. கொடு, இறக்கி வை.
கொடு சாமி, அது கையா கொடு.
பொறுமை சாமி, கீழே மேல விழுகாம பொறுமையா நின்னு ஆடணும்.
சின்ன பிள்ளை
மக்களை காப்பது நீதி என்றால் கீழே விழுகக்கூடாது. பொறுமையா நின்னு ஆடு சாமி.
எல்லாம் கைதட்டி நம்ம விஜயத்தை கை கைதட்டுமா, கைதட்டு கைதட்டு கைதட்டு.
ஹால், ஹால். அம்மா சாந்தா என் தாயே சமயபுரா சமயபுரா
சமயபுரா
என் தாயே கண்ணபுரா
அடி சாஞ்சதல்ல என் தாய சமயபுரம், அடி சமயபுரம் சாஞ்சதல்ல உனக்கு கண்ணபுரம்.
ஆமா சொல்லு. அப்படி சொல்லு. ஏ
கண்ணாபுரா என் தாய எல்லையிலே எல்லையிலே வாழ்வா என் தாய முத்துமாரி
ஏ ஆஹா
கண்ணபுரம் என் தாய எல்லையிலே எல்லையிலே கொண்ட என் தாய முத்துமாரி.
எல்லையிலே எல்லையிலே
தாய அங்காரோ என் தாய கொண்ட தெய்வம் கொண்ட தெய்வம் ஆடி வர என் தாய வேண்டும் அம்மா.
ஏ ஆஹா
கூப்பிட்டது என் தாய கேட்கலையோ கேட்கலையோ மகளே என் தாய ஓடி வாமா.
ஏ ஓ
தாய அழைக்கின்ற என் தாய சத்தமல்ல சத்தமல்ல ஆலயமா என் தாய கேட்கலையோ.
ஏ ஆஹா
அழைக்கிற என் தாய சத்தமது சத்தமது ஆலயமே என் தாய கேட்கலையோ.
ஏ ஆஹா
தாய மக்கள் என் தாய முகத்தழகி முகத்தழகி ஆடி வர என் தாய வேண்டும் அம்மா.
அப்படி சொல்லு. ஏ அழுத்தி சொல்லு. ஏ
மச்சதல்ல என் தாய முகத்தழகி முகத்தழகி என் தாய வருவமா.
ஓடியா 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 ஓடியா. ஏ
ஏய் அலைக்கட்டுமா தாய அலைக்கட்டுமா அக்காதங்க ஏழு வேற அலைக்கட்டுமா.
அடி அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா அக்கதங்க ஏழு பேர அலைக்கட்டுமா அலைக்கட்டுமா
ஏய் உத்தமைய பத்தினிய அலைக்கட்டுமா உலகாலு நாயகிய அலைக்கட்டுமா.
அந்த உத்தமைய பத்தினிய அலைக்கட்டுமா அந்த உலக நாயகிய அலைக்கட்டுமா.
தாய அண்ணன் அழகி அலைக்கட்டுமா ஆடி வரும் முத்துமாரி அலைக்கட்டுமா.
கால மாரியத்தா அலைக்கட்டுமா முத்துமாரி அலைக்கட்டுமா.
ஏய் அலைக்கட்டுமா தாய அலைக்கட்டுமா அக்காதங்க ஏழு வேற அலைக்கட்டுமா.
தாயே மகமாய்
ஆடி வந்த தெய்வமெல்லாம் நம்ம ஊர் மந்தையில் இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு சென்று வர வேண்டும். அப்படியே கோயிலுக்கு வழியை விடுங்கம்மா, கொஞ்சம் கோயிலுக்கு வழியை விடுங்க. எல்லா சாமியும் அப்படியே கோயிலை வளைச்சு வரணும். சொந்தக்கார வாங்க, அப்படியே எல்லா சாமியும் பிடிச்சு கூட்டி போங்க.
அந்த சன்னதிக்கு நேரம் வழி விடுங்க சாமி, சன்னதிக்கு வழி விட்டு உட்காருங்க. இந்த ஏழு கரகமும் நமது கும்பாபிஷேகத்தை வச்சு எல்லாமே சிறப்பாக மகமாய் நடக்கும். அந்த ஏழு கரகமும் உயிர் கொடுக்கக்கூடிய நேரம் அப்படியே கோயில போய் உயிர் கொண்டாக்கிட்டு விட்டுரும். அப்படியே போ சாமி, போ சாமி, அப்படியே சன்னதிக்கு போ. ஏழு கரகம் போங்க.
எல்லா சாமியும் அப்படியே கோயிலுக்கு போயிட்டு வாங்க. பூசாரிங்க இருந்தா எல்லா சாமிக்கு தீபாராதனை மட்டும் காட்டி அப்படியே மேடைக்கு அனுப்புறங்க வரட்டும். ஆள் இல்லையா?
ஆள் இல்லையா?
சரி, அப்படியே கோயிலை வளைச்சு கூட்டியாங்கம்மா, கோயிலை வளைச்சு கூட்டியாங்க.
கோயிலை வளைச்சபடியே ஊட்டி வாங்க.
சொந்தக்கார கூட போங்க, கீழே மேல விழுந்துடாம கையை பிடிச்சி கூட்டி போங்க. பொறுமையா போயிட்டு வா சாமி. ஆளு ஆளு. ஆடிவாரா அங்காளம்மா ஆதிமலையனூர் அங்காளம்மா ஓடிவாரா காளியம்மா ஓசகிட இந்நேரமா.
அங்காளம்மா ஆதி அங்காளம்மா தேடி வாரா அங்காளம்மா.
ஓசகிட இந்நேரமா ஓடிவாரா காளியம்மா ஓசகிட இந்நேரமா.
ஆடி வாரா அங்காளம்மா ஆதி மடையலூர் அங்காளம்மா தேடி வர அங்காளம்மா நேரம்மா.
கற்பூர ஒளியிலே காட்சி தரும் நாயகியே காணமான வண்ணமாக மாரியம்மா.
ஓடிவாம்மா தாயே,
கற்பூர ஒளியிலே காட்சி தரும் நாயகியே காணமான வண்ணமாக மாரியம்மா. உலகாளு நாயகியே மாரியம்மா, உணர்ந்து மாறுபடி காளியம்மா.
தாயே உலகால நாயகிய மாரியம்மா
ஆடி வாரா ஓடி வாரா ஆடி வாரா அங்காளம்மா, ஆதி மலையனூர் அங்காளம்மா, ஓடி வாரா காளியம்மா, ஓசையிடே இந்நேரமா. வேப்பிலையில் வாழ்பவளே வேண்டும் வர தருபவளே தேடி வார ஒன்று மாரியம்மா.
ஓடிவாம்மா தாயே.
வேப்பிலையில் வாழ்பவளே வேண்டும் வர தருபவளே தேடி வார ஒன்று நாங்க மாரியம்மா. சமயபுரத்தாலே மாரியம்மா, சண்டலைகள் போல மாறுமம்மா.
சமயபுரத்தாலே மாரியம்மா தெரிய வந்தருள வேண்டும் அம்மா.
ஆடி வார ஓடி வார ஆடி வார
ஆடி வாரா ஆடி வாரா அங்காளம்மா, ஆதி மலையனும் அங்காளம்மா, ஓடி வாரா காளியம்மா, ஓசையிலே இந்நேரமா.
குச்சிகள்
அப்படியே தீபாதாரணம் மட்டும் காட்டி அப்படியே மேடைக்கு அனுப்பிவிடுங்க. வரட்டு, திண்ணூறு போட வேண்டாம். தலையில வைங்க, கரகத்துல தலையில வை சாமி, கீழே இறக்கக்கூடாது. தீபாதாரணம் மட்டும் காட்டி அனுப்பிவிடுங்க. திண்ணூறு வச்சா சாமி நின்று அங்கேயே. அதனால தீபாதாரணம் மட்டும் காட்டி அப்படியே அனுப்பிவிடுங்க. வரட்டு, ஆட்டம் பாட்டத்தோட வரணும். ஆத்தா பொறுமையா வா சாமி. எடுத்து வைக்க கால்களுக்கு கால்களுக்கு தாயே இருக்கலாம் சல்லடமா சல்லடமா.
கால்களுக்கு கால்களுக்கு
தல்லாடமா தல்லாடமா,
ஏய் தூக்கி வைக்க கால்களுக்கு கால்களுக்கு தாயே சுத்தி சல்லடமா சல்லடமா.
தூக்கி வைக்க கால்களுக்கு கால்களுக்கு
சுத்தியம் தல்லாடமா தல்லாடமா.
ஏய் நடல சுடல மனா சுடல மனா தாயே சுடல தில்ல மனா தில்லை மனா.
ஐயோ
கடலை சுடலை வேணா சுடலை வேணா நந்தவனா நந்தவனா
ஏய் தில்ல மனா வேட்ட விட்டு வேட்ட விட்டு தாயே ஆடி வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா.
எட்டல் மேட்டை விட்டு மேட்டை விட்டு நீதான் ஆடி வர வேணும் அம்மா வேணும் அம்மா.
ஏய் ஆடி வாமா தாயே ஆடி வாமா, அஞ்சார கொண்டவளே ஆடி வாமா.
ஐயோ ஆடி வாமா தாயே
ஓடி வாமா ஆதாரத்தை கொண்டு ஆடி வாமா
ஏய் ஆடி வாராளா தாயே ஆடி வாராளா, அக்கீனி தட்டி நோக்கி ஆடி
ஏய்
ஆடி வராளா சாமி ஆடி வராளா, அக்கினி ஆடி வராளா. ஆ இறக்கு இறக்கு இறக்குங்க இறக்கு அப்பா அப்பா பப்புன்னு.
பொறுமை பொறுமை சாமி. இப்பொழுது ஏலூர் எல்லை முத்துமாரியம்மனையும் ஒவ்வொரு தாய் பேர் சொல்லி அழைக்கும் பொழுது ஒவ்வொரு கரகமாக மேடையில வந்து இறங்கணும். ஏன்னா எல்லா கரகத்தையும் மொத்தமா இறக்கி வச்சுட்டா எந்த கரகம் எந்த ஊர் முத்துமாரியம்மனுடைய கரகம்னு தெரியாமலே போயிடும். அதனால ஒவ்வொரு தாய் பேர் சொல்லும் பொழுது ஒவ்வொரு கரகமாக மேடையில வந்து இறங்கணும். ஒவ்வொரு கரகம் இறங்கும் பொழுது திருநூறு வச்சோன்னா அருள் நின்றும். அருள் நின்ன உடனே சாமியாடக்கூடிய தாய்மார்கள் கீழே விழுந்துருவாங்க. கொஞ்சம் சொந்தக்காரங்க பக்கத்துல வந்து நில்லுங்கம்மா. திருநூறு வச்சோன்னா அப்படியே ஒவ்வொரு சாமியா வந்து பிடிச்சுக்கங்க. வாங்க வாங்க பக்கத்துல. முதல் கரகமாக நார்த்தாமலை முத்துமாரி ஓடி வா தாயே. நார்த்தாமலை எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட முத்துமாரி ஓடி வாமா.
நாட்டமலை எல்லையிலே எல்லையிலே நீதான் வாழ்பவன முத்துமாரி முத்துமாரி.
ஆண்டாக கொண்ட தெய்வம். முதல் கரகமாக நார்த்தாமலை முத்துமாரி கரகம் இறங்கிவிட்டது. இரண்டாவது கரகம் திருவப்பூர் எல்லையில தாயே வாழ்வாளா முத்துமாரி.
திருப்பூர் எல்லையிலே நீதான் வாழ்பவளா முத்துமாரி.
இரண்டாவது கரகமாக திருவப்பூர் முத்துமாரியம்மனுடைய கரகம் இறங்கிவிட்டது. மூன்றாவது கரகம் கொன்னையூர் எல்லையில தாயே எல்லையில வாழ்வாளா முத்துமாரி தாயே. மூன்றாவது கரகமாக கொன்னையூர் முத்துமாரி கரகம் இறங்கிவிட்டது. நான்காவது கரகம் இருந்திரப்பட்டி எல்லையில தாயே வாழ்வாளா முத்துமாரி.
திருவப்பூர் எல்லையில தாயே தாயே மகமாயி மாரியம்மா.
நான்காவது கரகம் இருந்திரைப்பட்டி முத்துமாரி கரகம் இறங்கிவிட்டது. ஐந்தாவது கரகம் அம்மா வயத்தூரு எல்லையில எல்லையில வாழ்வாளா எந்தாய முத்துமாரி.
எல்லையில எல்லையில தாயே மகமாயி மாரியம்மா மாரியம்மா. போடுங்க போடுங்க போடுங்க.
ஐந்தாவது கரகமாக வைத்தூர் முத்துமாரி கரகம் இறங்கிவிட்டது. ஆறாவது கரகம் கண்ணபுரத்து கருமாரி ஓடி வாத்தாகி. கண்ணபுரா எல்லையில தாய எல்லையில வாழ்வாபாலா முத்துமாரி தாய முத்துமாரி.
கண்ணாபுரா எல்லையில சாமி எல்லையில வர வேண்டும் அம்மா சாமி வேண்டும் அம்மா.
வாழ்பவளா முத்துமாரி தாயே முத்துமாரி.
ஏய் கண்ணபுரா எல்லையில வாழ்வாபாலா முத்துமாரி முத்துமாரி.
கண்ணாபுரா எல்லையில காவல் கொண்ட முத்துமாரி முத்துமாரி.
தாய முத்தமியே பத்தினியே தாய பத்தினியே ஓடி வரே வேண்டுமம்மா தாய வேண்டுமம்மா.
ஆ ஆசன.
பத்தினிய தாயே பத்தினிய உலகாலும் நாயகிய தாயே ஓடிவோமா.
தாய கண்ணபுர எல்லையிலே நீதான் வாழவாழ முத்து
கண்ணபுர எல்லையில முத்துமாரி
தாய வெள்ளிக்கு அம்மாயில துள்ளி பிறந்தவளா
இளமையில அம்மா பிறந்தவள இளமையில பிறந்தவள
தாய வேப்பிளைய கையில எடுத்து நீதான் விளையாடி வாருவோம் அம்மா.
கையில் கொண்டு
ஏய் ஓடி வாமா தாயே ஓடி வாமா, உத்தமைய மத்திரைய ஓடி வாமா.
ஆடிவாமா தாயா ஆடிவாமா அங்காரா சக்தி கொண்டு ஆடிவாமா.
வா சாமி, எல்லாரும் கை தட்டலாம்ல, தெய்வத்துக்காகத்தானே.
தெய்வமே
எல்லாரும் நல்லா கை தட்டுங்க. ஆத்தா மனம் குழுந்து ஆடி ஆத்தா கரகத்தை இறக்கி வைப்பா.
கண்ண கண் திறந்தா
ஆகினால எல்லாரும் ஜோரா கை தட்டி ஆற வர செய்யுங்க. வா சாமி, ஆட்டம் மாட்டத்தோட வந்து உன் கரகத்தை இறக்கி வைக்கணும், நிக்க கூடாது.
ஆத்தா கண்ணை திறந்து பாரு,
ஓடி வா, வாடா சாமி, ஓடி வா தாயே.
கண்ணை திறந்து பாரு ஆத்தா.
அம்மா கண்ணா போரா என் தாயே எல்லையில எல்லையில
ஓடியா ஓடியா ஏ
என் தாய முத்துமாரி
அட கண்ணா பூரா கண்ணா பூரா இல்ல இல்ல ஏ இல்ல இல்ல அம்மா காவல் கொண்ட காவல் கொண்ட முத்து மாரியா.
எல்லையில எல்லையில தாய கண்ணா அம்மா என் தாய காப்பவளா ஏ காப்பவளா
ஓடியா ஓடியா காப்பவல
என் தாய மகமாயே
ஏ கண்ணா பூரா கண்ணா பூரா தாயே கண்ணு கண்ணை திறந்து பாரு ஆத்தா அம்மாயி மாரியம்மா.
ஓடி வா தாயே. ஏ அஞ்சோதால என் தாய நாகம் போலை ஏ நாகம் போல ஆடுவரே தாயே வேண்டும் அம்மா.
ஏ ஓஹோ
போல
ஏ
நாகம் போல நாகம் போல
அக போல தாயாடி வர ஆடி வர வேணும் அம்மா.
தாய வந்து தலை என் தாய நாகம் போல நாகம் போல பரந்தோடி தாயே வாரோம் அம்மா.
ஏ ஆகா
அம்மா கொண்டவாளே
ஏ
கொண்டா தெய்வம் ஏ கொண்டா தெய்வம்
கொண்டவாளே தாயாடி வர ஆடி வர வேணும் அம்மா.
தாயே கூப்பிடுவே என் தாயே சத்தமில்லா ஏ சத்தமில்லா கோயிலுக்கு என் தாயே கேட்கலையா
ஏ ஆத்தா
கோபிடுற என் தாய சத்தமெல்லாம் சத்தமெல்லாம் தாய
ஓடியா ஓடியா ஏ
சத்தமில்லா.
கோயிலுக்கு என் தாய கேட்கலையோ.
ஏ சாமி
படி படி கட்டுங்கப்பா.
வா சாமி, ஏன் ஏன் தாமதிக்கிற? கூப்பிட்டா ஓடி வரணும். வா சாமி.
சாமி கண்ணை திறந்து பா சாமி. ரெண்டு பேரும் போட்டி போட்டு நாங்கள் அன்னதான சோறு தான் சாப்பிட்டோம். அதுக்கு மேலே சாப்பாடு போட மாட்டாங்க. கத்தி கத்த முடியாது சாமி. எங்களையும் பாரு, எங்கேயும் ஒரு கண்ணால் பாரு சாமி. வாங்க சாமி, ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பக்கம் அங்கிட்டு ஒன்று அங்கிட்டு ஒன்று. நாங்கள் நடத்த அடுத்த நாடகம் ஆரம்பிக்கணும், கதை ஓட்டணும், கருப்பசாமி விடணும். நீங்கள் மனசு வச்சாத்தே இறங்கி இறக்கி வைக்கணும். வா சாமி வாங்க. ரெண்டு பேரும் போட்டி போடாமல் அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் யார் வந்து வச்சாலும் சரி.
உங்கள் ஆத்தா மகமாய்க்கு எந்த குறையா இருந்தாலும் சொல்லுங்க, பப்புன்காரர் இங்கே தீ குளிக்க சொல்லுவான்.
கண்ணபுரத்தை முத்து மாதிரி வாடா.
ஆத்தா வாயை திறந்து சொல்லுங்க. மண்ணெண்ணை கூட ரெண்டு லிட்டர் வாங்கிட்டு வந்து பப்புன்கார தீ குளிக்க எந்த தப்பு செஞ்சிருந்தாலும் மன்னிச்சு காத்து பொறுத்து நீ தான் எங்களை காப்பாத்தணும்.
வா சாமி முன்னாடி வா,
பப்புன்கார என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் சரி, இந்த இடத்துல தீ குளிக்க கூட அவர் தயார். ஆத்தா மகமாய் தான் மனசு வைக்கணும்.
வா முன்னாடி வா சாமி, பின்னாடி போக கூடாது.
குளிச்சியானே
ஆத்தா கண்ணபுரத்தாலும் சமயபுரத்தாலும் மனம் குளிர்ந்து ஆடி வரணும். இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் எந்த ஒரு குறையும் இல்லாம வேண்டிய வரத்தை கொடுத்து கைகால் சுகத்தோட நல்லபடியா வாழ வைக்கக்கூடிய தெய்வம் நீங்க. அதனால ஆட்டம் பாட்டத்தோட ரெண்டு பேரும் வாங்க. வந்து சாஞ்சால் சமயபுரம் சாதிச்சால் கண்ணபுரம் ஆயிர கண்ணுடையால் ஓடி வா தாயே, பொல்லாத கோபக்காரி ஓடி வா தாயே.
கண்ணபுர எல்லையிலே எல்லையிலே வாழ்பவள முத்துமாரி முத்துமாரி
கண்ணபுரம் எல்லையிலே எல்லையிலே வாழ்பவள முத்துமாரி முத்துமாரி.
தாயே தாயே கண்ணபுர எல்லையிலே எல்லையிலே நீதான் வாழ்பவள முத்துமாரி ஓடிவாமா.
ஏய் கண்ணபுரம் எல்லையிலே எல்லையிலே தாயே புதுக்கோட்டை முத்துமாரி ஓடி வாமா.
தாயே தாயே அங்காரம் கொண்டவாளே கொண்டவாளே நீதான் ஆடி வர வேண்டும் அம்மா வேணும் அம்மா.
தாயே அங்கார கொண்ட தெய்வம் கொண்ட தெய்வம் அடிவர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா.
தாயே தாயே வெள்ளை கிழமையிலே கிழமையிலே நீதான் துள்ளி பிறந்தவாளே பிறந்தவளே.
வெள்ளை கிழமையிலே கிழமையிலே தாயே. புடி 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 புடி.
மகமாயி மாரியம்மா மாரியம்மா பிடிக்க பிடிக்க பிடிங்க.
பொறுமை பொறுமை சாமி. தண்ணி இருந்தா முகத்துல மட்டும் அடிச்சுடுங்க, குடிக்க உடனே கொடுத்துட வேண்டாம் சாமி வந்து உங்களுக்கு. இப்பொழுது ஏழு வேத்துல இளைய கரகம் திருச்சி கொள்ளிட ஆற்றங்கரையிலே குடிகொண்டு வரக்கூடிய மக்களுக்கெல்லாம் கேட்ட வரத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய சமயபுரத்தை முத்துமாரி கரகம் இறங்க போகுது. எல்லாரும் அப்படி நல்லா கைதட்டலாமே, எல்லாரும் ஜோரா கைதட்டுங்க. ஆட்டா ஆட்டம் பட்டத்தோட வந்து உன் கரகம் இறங்கணும். ஓடி வா தாயே. ஆத்தா சிலுக்க சிலுக்க வாராளே மாரியவ சிங்கரவ ஏறி வாராளே.
ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே மாரியம்மா சிங்கரதம் ஏறி வராளே.
ஏய் சிலுக்க சிலுக்க வாராளே மாரியவ சிங்கரவ ஏறி வாராளே.
கவராளே மாரியம்மா சிங்கரதா ஏறி வராளே.
தாய பறந்து பறந்து வாராளே மாரி பப்பனம் ஆடி வாராளே.
பறந்து பறந்து வராளே மாரியம்மா பம்பரம் போலாடி வராளே.
ஏய் சமயபுரா எல்லையிலே கோவில் கொண்ட முத்துமாரி,
சமயபுரம் எல்லையில கோவில் கொண்ட முத்துமாரி.
சமயபுரா எல்லையிலே கோவில் கொண்ட முத்துமாரி தஞ்சை தீபமல ஓடி வர வேண்டும் அம்மா. சிலுக்க
சிலுக்க சிலுக்க அத்தா சிலுக்க சிலுக்க வராளே மாரியம்மா சிங்கரதம் ஏறி வராளே.
தாய பறந்து பறந்து வாராளே முத்துமாரி பப்பனம் ஆடி வாராளே.
அம்மா பறந்து பறந்து வர்றாளே மாரியம்மா பம்பரம்
ஆடி வர்றாளே.
தாய வெள்ளி கிழமையில துள்ளி பிறந்தவளா,
பிறந்தவளே
வெள்ளி கிழமையில துள்ளி பிறந்தவ வேப்பிலைய கையில எடுத்து விளையாடி வரும் அம்மா சிலுக்கு.
சிலுக்கு சிலுக்கு ஆத்தா சிலுக்க சிலுக்க வர்றாளே, மாரியம்மா சிங்கரத வேறி வர்றாளே.
தாய பறந்து பறந்து வாராளே, முத்துமாரி பம்பரமாய் ஆடி வாராளே.
தாயே அப்படியே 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 அப்படியே.
எல்லாம் கைதட்டு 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 கைதட்டுங்க.
ஏ.
தாயே மகமாயி பொறுமை சாமி, பொறுமையா கூட்டி போய் உட்கார வைங்க. தண்ணி இருந்தா முகத்துல மட்டும் அடிச்சு விடுங்கம்மா, குடிக்க உடனே கொடுத்துட வேண்டாம். அப்படி எல்லாரும் அமைதியா உட்காருங்க. யாரும் வீட்டுக்கு கூட்டி போயிட வேண்டாம் யாரும்.